Hi hello welcome to adengappa Aaha Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து மிளகு குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படின்றத வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி விலை பயங்கரமாக இருக்குங்க. இப்போ மார்க்கெட்டில் தக்காளி கேட்டாலே அலர்ஜியாக இருக்குது. கேட்டாக்கா ஒரு கிலோ 90 ரூபான்னு சொல்கிறாங்க. 100 ரூபாய்க்கு நாம் வந்து காய்கறி வாங்கிடலாம், ஆனால் அந்த தக்காளியை வாங்க முடியலைங்க. அதனாலவே நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு ரெசிபி வந்து நான் வந்து மிளகு குழம்பு வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். தக்காளியே தேவையில்லைங்க. அது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபேன் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து 5 சின்ன வெங்காயம் 5 பூண்டு வந்து சேர்த்து நல்லா நம்ம ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடலாங்க. இப்போ ஃப்ரை பண்ணிடுறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு பட்டை 4 முந்திரி வந்து சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிடலாங்க. இப்போ ஃப்ரை பண்ணினதுக்கப்புறம் நம்ம மசாலா வந்து ஆட் பண்ண போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் வந்து நான் வந்து மல்லி வந்து சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு. இப்போ இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து மசாலா கூட வேணுன்றதுக்காக நான் வந்து சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவையான மசாலா வந்து நீங்கள் கூட குறைச்சி சேர்த்து ஆட் பண்ணி இது பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரும். ரொம்ப வறுத்துறாதீங்க, கசப்பு எடுத்துரும். இப்போ வந்து பட்டை மிளகாய் வந்து 2 சேர்த்துக்கிறேங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகா, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 4 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தாங்க. 3 ஸ்பூன் வந்து தேங்காய் சேர்த்துட்டு இது நல்லா வந்து இதில் இந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகும் மாதிரி நான் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஈரத்தன்மை போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வருந்துருச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஆற வச்சு என்ன பண்ண போகிறோம், ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு அப்படியே நாம் என்ன பண்ண போகிறோம், அரைச்சி எடுக்க போகிறோங்க. இப்போ அரைச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாங்க. இப்போ தண்ணியை நம்ம விடாமல் அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு இந்த ஸ்டேஜில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. ஒரு கடாயை வந்து வச்சுட்டு நல்லா அதில் எண்ணெயை தேவையான அளவு ஊற்றி நல்லா சூடு பண்ணிடலாங்க. நல்லெண்ணெய் போட்டால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கால் டீஸ்பூனில் வந்து சீரகம், கால் டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா பொரிட்டணும் அப்படியே விட்டுடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் பூண்டை வந்து நல்லா கட் பண்ணி சின்னதாக அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக பொரிச்சிடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம் வந்து 20 வச்சுருக்கேன். அதையும் பொடியை சேர்த்து கட் பண்ணி நல்லா அதையும் பொன்னிறமாக நல்லா சிவக்க வதக்கி நம்ம எடுத்துடலாங்க. அதில் இருக்கிற நீர் போகும் வரை நல்லா வதக்கி எடுத்தது பிறகு நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா இந்த ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கிட்டு தான் இருக்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சிங்க. இப்போ தேவையான அளவு சால்ட்டு வந்து சேர்த்துடலாங்க. சால்ட்டு போட்டு நம்ம வதக்கிறதுனால இன்னும் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பாருங்கள். நாம் அடுத்து அரைச்சி வச்ச மசாலாவை வந்து இதோடு சேர்த்துடலாங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை ஃபுல்லாகவே நான் இதில் சேர்த்துட்டேங்க. எனக்கு கொஞ்சமாக தான் வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நான் மசாலாவை எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே நல்லா என்ன பண்ண போகிறேன், மிக்ஸ் பண்ணி நல்லா அதோட வேக வச்சு சூப்பராக அந்த பச்சை ஸ்மெல் போகும் மாதிரி நான் வந்து வதக்கி எடுத்துடுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கலருக்காக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். நான் வந்து இப்போ ஃபுல்லாகவே வந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சுங்க. அடுத்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் விட கம்மியாக நான் கரைச்சி எடுத்துருக்கேங்க. ஒரு கப் வந்து புளி தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கப் வந்து தண்ணி வந்து சேர்த்துட்டேன். இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லாவே நல்லா கொதிக்க வச்சு எடுக்க போகிறோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா இப்போ கொதிக்க வச்சிடலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்திருக்குங்க. அடுத்து திரும்ப மூடி போட்டு நாம் வந்து என்ன பண்ண போகிறோம், திரும்பி ஓப்பன் பண்ணி பாருங்கள். செம்மையாக திக்காக கொதிச்சு வந்திருக்குங்க. இந்த இப்போ சிம்மில் வச்சு நாம் என்ன பண்ண போகிறோம், ஸ்லோவாக கொதிக்க வச்சுனா இன்னும் எண்ணெய் தெரிஞ்சு மேலே வருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் செய்கிறதுனால நமக்கு வந்து குழந்தைங்க இன்னும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது 2-3 நாளைக்கு வச்சுன்னு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளியே இல்லாமல் மிளகு குழம்பு வந்து அருமையாக அற்புதமாக வச்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.